வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் ஒரு 407 எடுத்து வந்திருக்கோங்க. ஆமாங்க, இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2008 மாடலுங்க. ஆனால் லைஃப் டேக்ஸ் வண்டி. 2008க்கு லைஃப் டேக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் வந்துடுங்க. நீங்கள் பார்க்குறது தான் கண்டிஷனு. 2015இல் இந்த பாடி வந்து 2015 பாடி. மறுபடியும் 2021இல் பார்த்திங்கன்னா கரூரில் வந்து ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் இப்போ நீங்கள் பார்க்குற கண்டிஷன்லேயே இருக்கும். சூப்பராக இருக்குங்க. பெயிண்டிங் உண்மையிலுமேவும் தரமாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரண்டில் வந்து ஒரிஜினல் நான் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஃப்ரண்ட்டு ரெண்டு ஒரிஜினல் வந்துருங்க, 100% இருக்கும். பேக்கில் வந்து ரீட்டேடு தான், அது வந்து 75% இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வெளியில் அவுட்ரு வாய்ஸாக சூப்பராகவே இருக்குங்க. ரொம்ப தெளிவாக இருக்குது. பாடி கண்டிஷனு பேக்கில் ரொம்ப நீட்டாகவே இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குங்க. சேலத்தில் வந்து ஆவின் டைரி அப்படிங்கிற அந்த Location இல் இருக்குது. இந்த வண்டியை பிடிச்சிருக்கவங்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நார்மலாக செட்டு கொடுத்துருக்காங்க. செட்டு உண்மையுமே தரமாக இருக்கணும். அண்டர் ஃபுல்லாகவே பார்த்துருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு சப்பு வந்துடும் அடிஷ்னலாக. அது இல்லாமல் சரௌண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு டிவி ஒன்று 43 இன்ச்சு டிவி கொடுத்துருக்குறாங்க. கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்கங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்குங்க வண்டி. உண்மையுமே நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம் வண்டி ஓனரு. எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. எஃப்சி 1 இயரும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா 5 மாதமும் உங்களுக்கு வந்து லைவில் வந்துருங்க. 2008க்கு லைஃப் டேக்ஸு. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனரில் இருக்கிறாங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச்சரை பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சரை பற்றின அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். புதுசாக பேட்டரி மாற்றிருக்கிறாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா 13,50,000 ரூபா சொல்கிறாங்க. 13.50. அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாதுன்னா நேரில் வரட்டுனா பார்த்து கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க.